நீங்க இன்ஷா அல்லாஹ் மதீனாவுக்கு போனீங்கண்டா உங்களோட உலமாக்கள் இருப்பாங்க, பக்கீக்கு போங்க, பக்கீல போய் கேளுங்க, உங்களை கூட்டிட்டு போற உலமாக்களிடம் இந்த ரெண்டு பேருடைய கபரையும் காட்டு. யார் யார்? சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுடைய கபரையும் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹுடைய கபரையும். ரெண்டு கபரும் பக்கத்துல இருக்கு. இவர் அவருக்கு கபரு தோண்டினார், ரெண்டு கபரும் பக்கத்துல பக்கத்துல இருக்குது பக்கியில். என்னடா சொல்றார், கபரை தோண்டக்குள்ளே மணத்தது கபர் கஸ்தூரி வாடு. சகோதரர்களே, இவருடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு முதல் படைப்பு அர்ஷன்னு செய்தி சந்தோஷத்தால நடுங்குது. ஏன் ஏன் நடுங்கியது என்றால், சுகதாக்கள் இருக்கிறாங்களே, எந்த பள்ளியிலையும் சுகதாக்கள் இருக்காங்களா? இந்த பள்ளியா சின்ன பள்ளியா? ஆ, இந்த பள்ளி தான். நான் சில வரலாறுகளை தேடும் பொழுது சொன்னாங்க, இந்த பள்ளியில தான் சுகதாக்கள் இருக்கிறார். இவங்களோட ரூஹும் அங்கதான் இருக்கு. எவ்வளவு பாக்கியம்! ஹம்சா ரலியல்லாஹு ஷஹீத், முஸ்அப் பின் உமைர் ஷஹீத், இவங்களோட ரூஹெல்லாம் எங்க இருக்குமெண்டா அந்த அல்லாட அரிசில கனாதியில் இருக்கு கூடு. அந்த கூட்டுல தான் போய் தங்கும் இந்த ரூஹுகள். அல்லாஹ் இந்த ரூஹுகளை ஒரு பறவைக்குள்ள போட்டு வைத்திருக்கிறார். அந்த பறவை அப்படியே சொர்க்கத்துல சுத்திட்டு அப்படியே கூட்டுல போய் தங்கும். அந்த கூடு எங்க இருக்குது? அல்லாட அரிசில. அல்லாட அரிசும் குருசியும் தான் உலகத்துடைய முதலாவது படைப்பு. இரண்டாவது, அந்த அரிசு தான் நல்லடியார்களுக்கு நிழல் கொடுக்கும் இடம். அதுதான் கியாமத்துடைய நாளையில உலகத்தில் நல்லடியார்கள் வாழ்றாங்களே. நபி அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லி யௌம லா தில்ல இல்லா தில்லு. நிழலே இல்லாத நாளையில் அல்லாஹ் ஏழு பேருக்கு அர்ஷுடைய நிழலை கொடுப்பார். அப்ப அர்ஷ் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்றதை சிந்திச்சு பாரு. அதுல முதலாவது மனிதர் முதலாவது மனிதர் யார் தெரியுமா? அல் மலிகுல் ஆதில், நீதமுள்ள அரசியல்வாதி. அப்ப ரெண்டு அரசியல்வாதி இருப்பாங்க. சமூகத்தையே கணக்கெடுக்காத அரசியல்வாதி இருப்பான், இன்னொன்று நீதமுள்ள அரசியல்வாதி. நீதமுள்ளவர் உமர் பின் அப்துல் அசீஸை போல, ஹாரூன் ரஷீதை போல, குலஃபாக்களை போல அல்லாஹ் அர்ஷுடைய நிழலில் அவரை வைப்பார். இது முதலாம் அவர். இரண்டாம் அவர் ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹுடைய இபாதத்திலே வாலிபத்தை கழித்த வாலிபர். ஏன் வாலிபம் உங்களுக்கு தெரியும், பாவமே வாலிபத்தில தான். பாவத்தை செய்யாம இபாதத்தில தெரிகிறாரே, அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பார். மூன்றாவது மனிதர் ரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா, தனிய உட்கார்ந்து திக்ர் செய்கிறார், அல்லாஹ்வை நினைக்கிறார், கண்ணால கண்ணீர் வடியுது. இது மூணாவது மனிதர். நாலாவது மனிதர் ரஜுலுன் தசத்தக பியமீனி, வலது கையால சதக்கா கொடுக்கிறார், இடது கைக்கு தெரியாது, அந்த அளவு மறைச்சி சதக்கா கொடுக்கிறார். இவர் அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பார். ஐந்தாவது மனிதர் வரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மஸ்ஜித், ஒரு மனிதர் இருக்கிறார், அவருடைய தொடர்பு பள்ளியோட தான், எப்ப பார்த்தாலும் பள்ளியில தான் இருப்பார். இவர் அல்லாஹ் அங்க வைப்பார். அடுத்த மனிதர் ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா, ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காக அன்பு வைத்தார், வேறொன்றுக்கும் இல்லை. ஒரு ஆளை அன்பு வைக்கிறார் அல்லாஹ்வுக்காக. இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் வைப்பார். கடைசியான மனிதர், அவரை அழகான ஒரு பெண், தாத்து மன்சபின் வஜமால், அழகான அந்தஸ்துள்ள பெண் விபச்சாரத்துக்கு அழைக்கிறார். இவர் சொல்றார், நான் அல்லாஹ்வை பயப்படுறேன், இந்த ஏழு வகையான மனிதர்களையும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பார். முதல் படைப்பு அர்ஷ். இந்த அர்ஷில் அல்லாஹ் என்ன எழுதியிருக்கிறார்? இப்ப நீங்க பள்ளி வாசல்ல எழுதுவீங்க, குர்ஆன் ஆயத்தை எழுதி வச்சிருக்கீங்க மேல மிம்பர்ல. அல்லாஹ்வோட அர்ஷில் அல்லாஹ் என்ன எழுதி வைத்திருக்கிறார்? சபகத் ரஹ்மதி கதபி, எனது கோபத்தை விட என்னுடைய இரக்கம் முந்திவிட்டது. அர்ஷெண்டாலே உங்களுக்கு விளங்கு. முதல் படைப்பு அர்ஷெண்டால் விளங்கிருப்ப கொஞ்சம், அர்ஷெண்டாலே விளங்கிரும் உங்களுக்கு. இப்ப என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத் முந்தி விட்டது, அல்லாஹ் அர்ஷில் எழுதி வைத்திருக்கிறார். அடுத்தது கியாமத்துடைய நாளையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூத் செய்வது அர்ஷுக்கு கீழே தான். சுஜூத் செய்ததோடு அல்லாஹ் சொல்லுவான், முஹம்மதே தலையை தூக்குங்க, கேளுங்க நான் தாரேன். அர்ஷுக்கு கீழே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத் செய்வார்கள். அடுத்ததாக சகோதரர்களே, அர்ஷை சுமப்பதற்கு அல்லாஹ் மலக்குகளை வைத்திருக்கிறார். وَيَحْمِلُونَ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ. எட்டு மலக்குகள் அர்ஷ சுமக்கிறார்.
முதல் படைப்பு விளங்கிச்சா? இப்ப முதல் படைப்பு என்ன? அல்லாஹுடைய அர்ஷும் குர்சியும். ஞாபகம் வைக்கணும்னா ஆயத்துல் குர்சியை ஞாபகம் வச்சா சார், ஆயத்துல் குர்சி இருக்குது. அப்ப முதல் படைப்பு அல்லாஹுடைய அர்ஷும் குர்சியும். சரி, ரெண்டாவது அல்லாஹ் எதை படைத்தார்? ரெண்டாவது அல்லாஹ் படைத்தது தண்ணீர். எதை படைத்தார்? ரெண்டாவது தண்ணீரை படைத்தார். முஸ்லீம்களுடைய வரலாற்று புத்தகம் தான் அல் பிதாயா வனிஹாயா. முஸ்லீம்களுடைய வரலாறு, முஸ்லீம்களுடைய வரலாறு தான் இப்னு ஹல்தூன். முஸ்லீம்களுடைய வரலாறு எழுதியவர் தான் இப்னு ஜரீர் அத்-தப்ரி. முஸ்லிம் வரலாற்றாசிரியர்கள் இதை கொண்டுதான் தொடங்குவாங்க. அந்த கிதாபுகள் எடுத்து பாருங்க. இதுல பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் தான் இமாம் புகாரி. இமாம் புகாரியுடைய வரலாற்று புத்தகத்துடைய பேர் என்ன? அத்தாரீஹுல் கபீர். இமாம் புகாரி தாரீஹுல் கபீர் என்ற வரலாறு எழுதினது மதீனால. எங்க வச்சு எழுதினார்? மஸ்ஜிது நபவியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரௌதால ஃபீ லைலத்தின் முக்மிரா, சந்திர இரவு, விளக்கும் இல்லை, சந்திர இரவுல தான் அந்த புத்தகத்தை எழுதினார். இமாம் புகாரி வரலாறு எழுதும் பொழுது இமாம் புகாரிக்கு பத்தொன்பது வயது. எங்கட பத்தொன்பது வயது பிள்ளைய சுபகு தொழுவைக்கு எழுப்பாட்டிட்டு வாரத்துக்கே பாவம் தூங்கட்டும், கொஞ்சம் தூங்கட்டும் மகன், ஏழு மணிக்கு எழுப்பி சுபக தொழட்டும். இமாம் புகாரி தனது குடும்பத்தை இழந்து, சொந்தத்தை இழந்து, ரஷ்யாவை இழந்து, தந்த ஊரை இழந்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஷ்ஹது அல்லா இலாஹ லா ஹவுல வலா லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضل وابعثه مقام محمودا الذي وعدته وإنك المشاء. இமாம் புகார் ரஹிமஹுல்லா அந்த பத்தொன்பது வயதில் தன்னுடைய குடும்பத்தை இழந்து, ஊரை இழந்து மதீனாவுக்கு வந்து முஸ்லீம்களுடைய வரலாற்று எழுதினார். எல்லா இஸ்லாமிய வரலாற்று புத்தகங்களையும் பார்த்தா, ஏனெண்டா இன்றைக்கு வாசிக்கிறவங்க குறைஞ்சதால அவைகள் பார்க்கப்படுறதில்லை, வாசிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க. இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒவ்வொரு வீட்லையும் லைப்ரரி.
ஒவ்வொரு பள்ளியிலேயாவது லைப்ரரி இருக்கணும். எங்கட கண்டி மௌலானா இருந்தார் சலாஹுத்தீன் ஹசரத், சிறு தொகுப்பு எழுதினார். நீங்க கண்டி ஹனஃபி பள்ளிக்கு போனீங்கன்னா அவர லைப்ரரி மேல் இருக்கு. கண்டி ஹனஃபி பள்ளிக்கு போனீங்கன்னா சலாஹுத்தீன் மௌலவியுடைய லைப்ரரி, அவர் எழுதின தொகுப்பே பெரிய தொகுப்பு. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், மகளே கேள் என்று. இந்த காலத்துல உள்ள ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கும் வாசி. அவரோட மகளுக்கு எழுதின ஒரு புத்தகம் மகளே கேள். அப்ப வாசிக்கிறது இமாம் புகார் ரஹிமஹுல்லா வரலாற்ற பத்தொன்பது வயசுல எழுதுறா. கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்ப அல்லாஹுடைய அர்ஷ் இதுதான் முதல் படைப்பு, அர்ஷ் குர்சி. ரெண்டாவது படைப்பு என்ன? அல்லாஹ் தண்ணீரை படைத்தார். அல்லாஹ் தண்ணீரை படைத்தான் இரண்டாவது படைப்பாக. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கின்றான், وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ أَفَلَا يُؤْمِنُونَ. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் நான் தண்ணியால தான் படைத்தேன், நம்ப மாட்டீங்களா? அல்லாஹ் கேட்கிறான், நம்ப மாட்டீங்களா? முழு படைப்பையும் அல்லாஹ் படைச்சது தண்ணியால. அப்ப ரெண்டாவது படைப்பு சகோதரர்களே தண்ணீர். ஏன்? படைத்தவன் ஹல்லாக் அல்லாஹ் தான். இந்த உலகத்துக்கு முதன்மையானவன் யார்? இந்த உலகத்துக்கு உலக வரலாறு சொல்றாங்களே, உலக வரலாறு ரெண்டு கோடி வருடம், ரெண்டு லட்சம் வருடம் சொல்றாங்களா? இவங்க ஏழு மண்டா வரலாறை கொண்டு வர சொல்லு. ஆனா முஸ்லிம் உலமாக்களிடத்துல வரலாறு இருக்குது.